நான் ஒரு விவசாயி. இன்றைக்கும் நான் சொல்கின்றேன், என்னுடைய அடையாளம் விவசாயி. என்றைக்கும் நான் என்னுடைய பகுதியில் விவசாயம் செஞ்சிட்டு இருக்கிறேன். விவசாய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் வேதனை நன்றாக உணர்ந்தவன், உங்களோடு இருந்து நான் வாழ்ந்தவன். ஸ்டாலின் அப்படி அல்ல. ஐயப்பா முதலமைச்சர் இருந்தாரு, திமுக தலைவராக இருந்தாரு. கஷ்டமா தெரியாது, மக்களுடைய பிரச்சனை தெரியாது. அவர் வந்த பாதை வேற, நான் வந்த பாதை வேற. உங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? இந்திய கூட்டணி அமைச்சு என்ன பிரயோஜனம்? அவர்கள் ஆட்சிக்கு வந்து என்ன பிரயோஜனம்? சிந்திச்சு பாருங்க. ஒரு கஷ்டத்துக்கு இருக்கும் போது மக்களை வாழ வைக்கணும், அதுதான் உண்மையான அரசாங்கம். அவர்தான் உண்மையான முதலமைச்சர். இந்த முதலமைச்சர் மக்களுக்காக வாழவில்லை, வீட்டு மக்களுக்காக வாழுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். மக்களுக்காக வாழ்கின்ற முதலமைச்சராக இருந்தால் இந்திய கூட்டணிக்கு செல்கின்ற பொழுது எங்களுக்கு மேட்டூரிலிருந்து குறுவை சாகுபடிக்கு தேவையான தண்ணீரை திறந்து விடுங்கள், அப்பொழுதுதான் இந்திய கூட்டணியிலே கலந்து கொள்வேன் என்று நீங்கள் கண்டிஷனை போட்டிருந்தா உடனே திறந்து விட்டிருப்பாங்க. அதே கெஜ்ரிவால் சொன்னார், நான் இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்க வேண்டும் என்றால் எனக்கு நான் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லு. அதே போல ஒரு கோரிக்கை வச்சார், இந்திய கூட்டணி ஏற்றுக்கொண்டது. அவர் மனிதர். உங்களுக்கு அந்த தில் இருக்குதா? இல்லையே. மக்களை பற்றி அக்கறை இல்லையே. அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையில்லாத முதலமைச்சர். ஆகவே அவரை நம்பி நீங்கள் வாக்களித்தால் ஆண்டவனான கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். ராசியான மனிதர் ஸ்டாலின். ஏற்கனவே காங்கிரஸ் எதிர்கட்சியா இருந்தது. ஒரு 2016 அவர் பிரதமர் ஆன்னு சொன்ன உடனே எதிர்கட்சி அந்தஸ்து போயிடுச்சு. இப்ப இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருகிறார். 26 பேர் ஒன்னா சேர்ந்து அமைச்சாங்க. அதுக்கு நிதிஷ்குமார் தான் முன்னிருந்தார். இவர் என்னைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குன்னு சொன்னாரோ அப்போதான் நிதிஷ்குமார் பிடிக்கிட்டு போயிட்டாரு. முரண்பட்ட கருத்துள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இருந்து எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? முடியாது. அது மட்டும் இல்ல, கெஜ்ரிவால் ஒரு போக்கா இருக்கார். இன்னைக்கு கேரளாவில் எடுத்துக்கங்க, இன்றைக்கு இந்திய கூட்டணியில கம்யூனிஸ்ட் அங்கம் வைக்குது. இங்க கூட்டணி தமிழ்நாட்டில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக போன்ற கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிடுது. கேரளாவில் காங்கிரஸ் எதிர்க்குது கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் போட்டியிடுறார். உங்களுக்கு என்னங்க கொள்கை இருக்குது? கொள்கை இருக்குதுங்களா? கொள்கை இல்லை, ஒண்ணும் இல்லை. கொள்கை இல்லை, கத்திரிக்காய் இல்லை.